1994 ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் வரவு எட்டணா செலவு பத்தணா திரைப்படத்தில் சிவராமன் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் நாசர் அவர்கள். நாசரின் மனைவி லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள். ராதிகாவின் மகள் பத்மா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை மோனிகா அவர்கள். பீட்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள். பீட்டரின் மனைவி எலிசபெத் கதாபாத்திரத்தில் நடிகை கோவை சரளாம்மா அவர்கள். ரஹீம் கதாபாத்திரத்தில் வாலண்டியராக நடிகர் நகைச்சுவை நடிகர் செந்தில் ஐயா அவர்கள். அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி கதாபாத்திரத்தில் அரசியல்வாதியாக நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். கவுண்டமணியின் மனைவி ராதா கதாபாத்திரத்தில் நடிகை ஒய் விஜயம்மா அவர்கள். விஜிலன்ஸ் ஆஃபீஸர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் LIC Narasimhan ஐயா அவர்கள். வடிவேலுவின் அசிஸ்டன்ட் கதாபாத்திரத்தில் நடிகர் சூரியகாந்த் ஐயா அவர்கள். ஹவுஸ் ஓனர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள். ஹவுஸ் ஓனரின் மனைவி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சண்முக சுந்தரி அம்மா அவர்கள். எம்எல்ஏ கதாபாத்திரத்தில் கவுண்டமணியின் நண்பராக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். வள்ளுவர்தாசன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியோட காமெடி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.